بسم الله الرحمن الرحيم.
வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை பெற்றமைக்கு வல்ல அல்லாஹுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்று நான் சென்ற முறை வந்தபோது கூட அழைப்பு தந்தார்கள். ஆனால் கால அவகாசம் பெற முடியாத அளவிலே நான் வந்த இந்த நேரத்தில் இங்கு வருகை தர வேண்டும் என்று நம்முடைய நண்பர்களும் மிக குறிப்பாக அருமை அண்ணன் கொடிக்கால் சேகர் நம்முடைய அண்ணன் அவர்களும் இங்கே வருகை தர வேண்டும் என்று அவர்கள் சொல்ல, இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெறுவோம் என்கின்ற வகையிலே இன்று வந்திருக்கிறேன். இது ஒரு மிகச்சிறந்த நற்பணி. பொதுவாக டிவைன் சர்வீசஸ் என்று சொல்லக்கூடிய பணிகள் இரண்டு பணிகள். ஒன்று கல்வி பணி, இன்னொன்று மருத்துவ பணி. இந்த இரண்டு பணிகளும் ஒரு தெய்வீகமான ஒன்று. தெய்வீகம் என்று சொன்னால் தெய்வத்திற்கு இணையாக சொல்லுவதாக எண்ணிவிடக்கூடாது. தெய்வீகமான ஒன்று, தெய்வீகம் என்கிற வார்த்தை டிவைன் என்கிற வார்த்தைக்குள்ள மொழிபெயர்ப்பு என்கிற காரணத்தினாலே அது சொல்லப்படுகிறது. அப்படியானால் டிவைன் என்கிற பொருள் என்கிற வார்த்தைக்குரிய பொருள் இறைவனிடமிருந்து நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒரு பேரருள் கொண்ட ஒரு பணி என்கிற காரணத்தினாலே இதை டிவைன் மிஷன் என்று சொல்வார்கள். இது போன்ற காரியத்தை செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. மிக சுலபமாக இங்கே வந்து இதுதான் ஹாஸ்பிட்டல், இது மருத்துவமனை, அந்த அறையை பாருங்கள், இந்த அறையை பாருங்கள் என்று காட்டி விட்டதனால் இது ஒரு சாதாரண இதுதானா அப்படி என்று நினைப்பதற்குரிய விஷயம் அல்ல. இதை உருவாக்குவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீர்கள், எவ்வளவு கஷ்டத்தை சந்தித்திருப்பீர்கள். இதை செய்வதற்கு முன் வந்து பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை பற்றி நம்முடைய சமூகம் எப்படியெல்லாம் நிந்தித்து விமர்சனமும் செய்திருக்கும். இந்த விமர்சனங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த பணியை செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற வகையிலே நீங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுவது என்பதுதான் அபரிமிதமான ஒரு சாதனை. நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனம் என்று என்ன என்று சொன்னால், நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வருகிறேன். இதிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை என்ன என்று சொன்னால், பொது சேவையிலே இறங்கி மக்களுக்கு பணியாற்றக்கூடிய மனப்பான்மையோடு செயல்புரியக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்பது மிகவும் குறுகிய எண்ணிக்கை. அந்த குறுகிய எண்ணிக்கையில் உள்ளவர்களுடைய செயல்பாடுகளால் தான் ஒரு சமூகத்தில் நல்ல பல காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது போன்ற தூய்மையான பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று சொல்ல முடிகிறது. இந்த பணிகளை செய்பவர்கள் நற்பெயர்களை பெறுகிற போது பல்வேறு பகுதிகளில் அவர்களோடு சம அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிற நம்முடைய சகோதரர்களே ஏதோ ஒரு விதமான காழ்ப்புணர்வுகளையோ அல்லது பொறாமை உணர்வுகளையோ வளர்த்து கொண்டு இந்த செயல்பாட்டிலே இறங்கி இருப்பவர்களை பற்றிய விமர்சனங்கள், தவறான கீழான விமர்சனங்களை கூட செய்ய முன்வருகிற போது இதுல ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு விதமான மனநிலை தொய்வு ஏற்படுவதை ஆங்காங்கே பார்க்க முடிகிறது. இதையும் தாண்டி அதனை உள்வாங்கிக் கொண்டு செய்வது அல்லாஹ்வுக்காக செய்கிறோம், இந்த சமுதாயத்திற்காக செய்கிறோம், செய்யக்கூடிய பணிகளின் மூலமாக அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் தரஜாவை மட்டுமே எதிர்பார்க்கிறோம், மனிதர்களிடத்திலிருந்து அல்ல என்கிற பலமான உறுதியான மனப்பான்மையை நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வகுத்துக் கொண்டு செயல்படுவது நம்முடைய உழைப்பிற்கு தகுந்த பலன் இம்மையிலும் மறுமையிலும் வல்ல அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கும் என்பதைத்தான் ஒரு சிறந்த வகையிலே ஒரு முஃமின் சிந்திக்க வேண்டும். மனிதர்களும் அசாதாரணமானவர்கள், சில விஷயங்களிலே சாதாரணமானவர்கள். ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு ஒரு வகையான விரக்தி கூட வரலாம். மனிதர்கள் தானே, என்னடா இது, சொந்த காரியங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு, சொந்த பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வருமானத்தையும் கூட இழக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் நாம் உதறி தள்ளிவிட்டு எல்லா வகைகளிலும் இந்த சமுதாய பணிக்காக வேண்டி இறங்கிய பிறகு இப்படிப்பட்ட நிந்தனை, இப்படிப்பட்ட கீழான விமர்சனம், இதற்கு மத்தியில் நாம் செய்ய வேண்டுமா இந்த பணிகளை என்கிற ஒரு விரக்தி கூட மனிதனுக்கு ஏற்படுவது உண்டு. அந்த நிலை வரும்போது கூட அதனையும் உதாசீனப்படுத்திக் கொண்டு செய்கிற தொழில், செய்கிற பணி அல்லாஹ்விற்காக செய்கிறோம் என்கிற நிலையை உறுதிப்பாடோடு நீங்கள் கொள்வீர்களே ஆனால் உங்களை பாராட்டி பாராட்டி சீராட்டி சீராட்டி செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய தரஜாவை விட இந்த விமர்சனங்களை எல்லாம் உள்வாங்கி தாங்கிக் கொண்டு செயல்படுத்தக்கூடிய சமுதாய பொது நலத்திற்குத்தான் ஒரு நல்ல உயர்ந்த பதவி உண்டு என்பதனை ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்திருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சராசரி முஸ்லிமாக வாழ்ந்து மறைவதிலே எந்த பெயரை பெற்றுக்கொண்டு பெயரால் முஸ்லிம்கள் என்று வாழ்வதிலே எந்த விதமான பலனும் கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மிகச்சிறந்த ஒரு ஆயத்தை ஒரு மோமின் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அளவுகோலாக ஒரு கேள்வியாக வைத்து முடித்தார். வமன் அஹ்ஸன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். சொல்லுகிறான், வமன் அஹ்ஸன கௌலன், யார் இதை விட அழகான வார்த்தையை சொல்ல முடியும், யார் இதை விட அழகான வாசகத்தை சொல்ல முடியும் என்று கேள்வியை கேட்டுவிட்டு அந்த வாசகம் என்ன என்று சொல்லுகிறான். வமன் அஹ்ஸன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி, இறைவன் பக்கம் வாருங்கள் என்று அழைத்து, இறைவன் பக்கம் வாருங்கள் என்றால் இறையச்சத்தோடு வாழுங்கள், அல்லாஹ்வை வணங்கி வாழுங்கள், இல்லாதாருக்கு வழங்கி வாழுங்கள், எல்லோரிடத்திலும் இணங்கி வாழுங்கள் என்கிற இஸ்லாத்தினுடைய தத்துவத்தை வெளியே எடுத்து வைத்து தானும் வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழச் செய்து, வமன் அஹ்ஸன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமல சாலிஹன் வ அமல சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். சாலிஹான அமல்கள் என்று சொல்லக்கூடிய இது போன்ற அறச்செயல்கள் நற்செயல்களை செய்து கொண்டு நான் முஸ்லீமாக இருக்கிறேன் என்று ஒருவர் சொன்னால் அதை விட அழகான வாசகத்தை யார் சொல்ல முடியும்? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அப்துல் ரஹ்மான், நான் அப்துல் ரசாக், நான் அப்துல் காதர், நான் முஸ்லீமா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டீங்களாக்கு உங்களுக்கு பெருமை இல்லை, அதுல சிறப்பு இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அதுக்கு உண்மையான சிறப்பு எப்ப கிடைக்கும்டா? ரெண்டு வகையில் தான் கிடைக்கும். இல்லாவிட்டால் வெறும் பெயர் தாங்கிகளாகவே வாழ்ந்து மறைக்கக்கூடிய கட்டைகளாகத்தான் நீங்கள் இருக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த இரண்டு அளவுகோல்களும், ஒன்று அல்லாஹ்வின் மீது தவக்கல்த்து வைத்தவர்களாக, அவன் மீது அச்சம் கொண்டவர்களாக, அவன் மீது தக்வா கொண்டவர்களாக, நம்முடைய நடைமுறையை மார்க்கத்தினுடைய எல்லா அறநெறி செயல்களுக்கும் உட்படுத்தி வாழக்கூடிய ஒன்று, அல்லாஹ்வுக்கு பயந்து அவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய ஒன்று. அந்த ஒன்றே மாத்திரம் போதாது, வாமில சாலிஹன், சாலிஹான அமல்களையும் நீங்கள் செய்து வாழ்ந்தால்தான் நீங்கள் முஸ்லீமாக இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். நான் அண்ணனுடைய பாராட்டு நிகழ்ச்சியில் கூட அப்படி சொன்னேன், ஒரு முஸ்லிம் என்கிற பெயரோடு வாழ்ந்த பிரயோஜனம் இல்லை. சாலிஹா என்று சொல்லக்கூடிய நற்செயல்கள் கொண்ட வாழ்க்கையை நாம் பின்பற்றி மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படி வாழ்ந்து காட்டியதனால் இன்றைக்கு பல்நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து அண்ணனை வாழ்த்துகிறார்கள். வாழ்த்துகிறார்கள் என்றால் அவரை வாழ்த்தவில்லை, அவருடைய செயல்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மரியாதை. மனிதர் அவரை போலத்தான் இவரும் இருக்கிறார் அவரும் இருக்கிறார் என்று பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் மாத்திரம் அடையாளம் கண்டு வாழ்த்துகிறார்கள் என்று.
சொன்னால் அந்த அமல் சாலிஹா என்று சொல்லக்கூடிய நற்செயல்கள் மனம் திறந்த வகையில் மனிதநேயம், மத நல்லிணக்கம் என்கிற வகைகளில் எல்லாம் ஒன்று சேர்த்து ஜாதி, மதம், சமயம் என்கிற குறுகிய கண்ணோட்டத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய ஒரு சகோதர வாஞ்சையோடு இணைத்து வாழக்கூடிய வாழ்க்கையை இஸ்லாம் கற்பித்து தருகிறது. பார்க்கிற போதெல்லாம் இவன் முஸ்லிம், இவனுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும், இவன் முஸ்லிம் அல்ல, இவனுக்கு செய்யக்கூடாது என்று இஸ்லாம் யாருக்கும் கற்றுத்தரவில்லை. அதே நேரத்தில் முஸ்லிம்கள் தங்களுடைய கலாச்சார தனித்தன்மையை, கலாச்சார உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது என்பதிலே வாதாடலாம், போராடலாம், அது வேறு. ஆனால் பொது விஷயங்கள் என்று வருகிற போது, தர்ம காரியங்கள் என்று வருகிற போது, மானுட சேவைகள் என்று வருகிற போது அங்கே மதம் குறுக்கே நிற்கக்கூடாது, ஜாதி குறுக்கே நிற்கக்கூடாது, எந்த விதமான வகுப்பார் என்கிற அடையாளமும் குறுக்கிடக்கூடாது. எல்லோருக்கும் இணங்கி வாழக்கூடிய ஒரு தத்துவார்த்த அறநெறியை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. அந்த வகையில் மிக முக்கியமாக கல்வி சேவையிலும் மருத்துவ சேவையிலும் அந்த பரந்த மனப்பான்மை அதனை நடத்துபவர்களுக்கு அவசியம். நிச்சயமாக அந்த பரந்த மனப்பான்மையும் பெருந்தன்மையும் உங்களுக்கு உண்டு என்பது இருந்தாலும் கூட நினைவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை என்கிற வகையிலே நான் நினைவுபடுத்தியிருக்கிறேன். இது பூரணமாக செம்மையாக செவ்வனே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று திகழக்கூடிய ஒரு நல்ல நிறுவனமாக பணிபுரிந்து மென்மேலும் உயர்ந்து அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பின்புலமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருடைய வாழ்வும் மிகச்சிறந்த நிறைவு பெற்று அல்லாஹ்வுடைய பேரருளை பெற்ற வாழ்வாக இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற சேரிட்டபிள் trust உரிமையாளர்களுக்கு, அதனுடைய அங்கத்தினர்களுக்கு, பொறுப்பாளர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, இங்கே என்னை அழைத்து வந்து என்னோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன், இவரும் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தி கொண்டிருக்கிறார், ஷிஃபா ஹாஸ்பிட்டல். நெல்லை மாவட்டத்தினுடைய முஸ்லிம் லீக்கினுடைய மாவட்ட அமைப்பு செயலாளர். அவரும் ஹாஸ்பிட்டலை நடத்தி கொண்டு தர்ம காரியம் என்கிற வகையில் வெளியில் சொல்லாமல் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இவைகளெல்லாம் பட்டியல் போட்டு காட்ட முடியாது. இந்த காரியங்கள் எல்லாம் செய்கிற காரணத்தினால்தான் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் ஏதோ இந்த அளவிலாவது அல்லாஹ்வுடைய நியமத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற மன திருப்தியும் உண்மையையும் அந்த மன அளவிலே தாங்கிக் கொண்டவர்களாக செயல்பட வேண்டும். மென்மேலும் அதனை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும்.
எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்றோம். சில பெரிய ஆபரேஷன் அது.
Yeah. It's late at night and neither one of us is sleeping. I can't imagine living my life after.